வணக்கம், மாநில செய்திகள் வாசிப்பவர் மிருதுலா. தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புதுதில்லியில் அங்கோலா அதிபர் திரு ஜாவோ மேனுவல் கான்கால்வ்ஸுடன் இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுக்கள் நடத்தவுள்ளார். வேவ்ஸ் உச்சி மாநாடு பொழுதுபோக்குத் துறையில் இளம் படைப்பாளிகளுக்கு புதிய வாய்ப்புகளை வழங்கியுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். தெருநாய்களின் இனப்பெருக்க கட்டுப்பாட்டு பணிகளை துரிதப்படுத்தவும் அதற்கான உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தவும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். சென்னை கோயம்பேடு பட்டாபிராம் வரை சுமார் பத்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய மெட்ரோ வழித்தட திட்டத்திற்கு மாநில அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. I P L cricket போட்டியில் குஜராத் அணி முப்பத்தி எட்டு ரன் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புதுதில்லியில் அங்கோலா அதிபர் திரு ஜாவோ மேனுவல் கான்கால்வ்ஸுடன் இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுக்கள் நடத்தவுள்ளார். பல்வேறு துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்தும் வகையில் நடைபெறும் இந்த பேச்சுக்களின் முடிவில் இரு நாடுகளுக்கு இடையே பல ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக உள்ளன. அங்கோலா அதிபருடன் அந்நாட்டின் மூத்த அமைச்சர்கள், உயரதிகாரிகள், வணிக நிறுவனங்களின் பிரதிநிதிகளும் இந்தியாவிற்கு வந்துள்ளனர். இன்று குடியரசுத் தலைவர் மாளிகையில் அங்கோலா அதிபருக்கு பாரம்பரிய முறைப்படி வரவேற்பு அளிக்கப்படவுள்ளது. அதிபரை வரவேற்று இன்றிரவு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு விருந்தளிக்கவுள்ளார். இனி வேவ்ஸ் உச்சிமாநாடு குறித்த செய்திகள். மும்பையில் நடைபெற்று வரும் வேவ்ஸ் உச்சிமாநாட்டின் ஒரு பகுதியாக நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்கள் மாநாட்டில் கௌரவிக்கப்பட்டனர். அனிமேஷன், விளையாட்டு மற்றும் திரைப்பட தயாரிப்பு முதல் செயற்கை நுண்ணறிவு, இசை மற்றும் டிஜிட்டல் கலை வரை ஊடகம் மற்றும் பொழுதுபோக்குத் துறையையும் உள்ளடக்கி இந்த போட்டி நடத்தப்பட்டது. இந்தியாவில் தயாரிப்போம் என்ற தலைப்பில் நடத்தப்பட்ட இந்த போட்டிகளில் அறுபதற்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த ஆயிரத்து நூற்றுக்கும் மேற்பட்ட சர்வதேச பங்கேற்பாளர்களுடன் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இளைஞர்களின் துடிப்பான ஆற்றலை படைப்பாற்றல் துறையில் வெளிப்படுத்த ஒரு சர்வதேச அளவிலான வாய்ப்பை இந்த போட்டி வழங்கியது. வெற்றி பெற்றவர்களை கௌரவித்து பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ், இது ஒரு வரலாற்று தருணம் என்று கூறினார். முதல் முறையாக படைப்பாற்றலுக்கு மட்டுமே ஒரு விருது வழங்கப்படுகிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். பொழுதுபோக்குத் துறையில் நடத்தப்படும் இதுபோன்ற மாநாடுகளால் இளம் படைப்பாளிகளுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இதன் தொடர்ச்சியாக செய்தியாளர்களிடம் பேசிய திரு அஸ்வினி வைஷ்ணவ், பொழுதுபோக்குத் துறையில் இந்த மாநாடு குறிப்பிடத்தக்கதாக அமைந்துள்ளது என்றும் இளம் கலைஞர்கள் மூத்த கலைஞர்களுடன் கலந்துரையாடும் வாய்ப்பை வழங்கியது என்றும் கூறினார். படைப்பாற்றலை இளம் தலைமுறையினர் தொழில்நுட்பத்துடன் எவ்வாறு இணைக்கிறார்கள் என்பதற்கு இந்த மாநாடு சிறந்த வாய்ப்பை வழங்கியுள்ளதாக நிகழ்ச்சியில் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்தார்.
தெருநாய்களின் இனப்பெருக்க கட்டுப்பாட்டு பணிகளை துரிதப்படுத்தவும் அதற்கான உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தவும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். நகரப் பகுதிகளில் தெருநாய்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் பொதுமக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளை கருத்தில் கொண்டு இப்பிரச்சினைக்கு தீர்வு காண தலைமைச் செயலகத்தில் நேற்று முதலமைச்சர் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. சாலைகளில் சுற்றித் திரியும் நாய்களை பிடிப்பதற்கும் நாய் இனப்பெருக்க கட்டுப்பாட்டு பணிகளை அதிக அளவில் மேற்கொள்ளவும் உள்ளாட்சி அமைப்புகளில் ஐநூறு நபர்களுக்கு நாய்களை பிடிக்க பயிற்சி வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. நாய்களுக்கு கருத்தடை அறுவை சிகிச்சை மேற்கொள்ள ஐநூறு மருத்துவர்களுக்கு தேவையான பயிற்சிகளை வழங்கவும் மாநிலம் முழுவதும் நூறு கால்நடை மருத்துவமனைகளில் இதற்கான அறுவை சிகிச்சை வசதிகளை உருவாக்கவும் இந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் இடம்பெறுகிறது சமூக நீதியை காக்கும் மத்திய அரசின் சாதனைகளின் மைல்கல்லாக சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு ஒப்புதல் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
சென்னை கோயம்பேடு பட்டாபிராம் வரை சுமார் பத்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய மெட்ரோ வழித்தட திட்டத்திற்கு மாநில அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இத்திட்டம் பாடி புதுநகர், முகப்பேர், அம்பத்தூர், திருமுல்லைவாயில், ஆவடி வழியாக பட்டாபிராம் வரை பத்தொன்பது உயர்மட்ட மெட்ரோ ரயில் நிலையங்களுடன் அமைக்கப்படும். ரயில் நிலையத்தையொட்டி நானூற்று அறுபத்தி நான்கு கோடி ரூபாயில் மூன்று மேம்பால சாலை திட்டங்களின் ஒருங்கிணைப்புடன் இந்த திட்டம் அமையவுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. இத்திட்டத்திற்கு மத்திய அரசின் பங்களிப்பு மற்றும் பன்னாட்டு நிதியுதவி கோரவும் மெட்ரோ ரயில் நிறுவனத்திற்கு தமிழக அரசு அனுமதி வழங்கியுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் கோடை விழா இன்று தொடங்குகிறது. சுற்றுலாப் பயணிகளை கவரும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. கோத்தகிரி நேரு பூங்காவில் காய்கறி கண்காட்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கோடை விழாவின் முதல் நிகழ்ச்சியாக பதிமூன்றாவது காய்கறி கண்காட்சி கோத்தகிரி நேரு பூங்காவில் இன்று மற்றும் நாளை நடைபெறவுள்ளது. இதில் சுற்றுலா பயணிகளை கவர தோட்டக்கலைத்துறை சார்பில் இரண்டரை டன் காய்கறிகளை கொண்டு பட்டாம்பூச்சி, ஜல்லிக்கட்டு காளை, மரகதப்புறா, கிளி, சிலம்பம் உள்ளிட்ட வடிவங்கள் காட்சிப்படுத்தப்பட உள்ளது. மேலும் பிற மாவட்ட தோட்டக்கலைத்துறை சார்பில் பதினெட்டு அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கூடலூரில் மே ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய தேதிகளில் பதினோராவது வாசனை திரவிய கண்காட்சியும், மே பத்து, பதினொன்று, பன்னிரண்டு ஆகிய தேதிகளில் உதகை ரோஜா பூங்காவில் இருபதாவது ரோஜா கண்காட்சியும், புகழ்பெற்ற நூற்றி இருபத்தி ஏழாவது மலர் கண்காட்சி மே பதினாறாம் தேதி துவங்கி ஆறு நாட்கள் உதகை அரசு தாவரவியல் பூங்காவிலும், அறுபத்தி ஐந்தாவது பழக்கண்காட்சி இருபத்தி மூன்றாம் தேதி துவங்கி மூன்று நாட்கள் குன்னூர் சிம்ஸ் பூங்காவிலும் நடைபெறவுள்ளது. இந்த கண்காட்சிகளை காண ஏராளமான சுற்றுலா பயணிகள் நீலகிரி மாவட்டத்திற்கு வருகை புரிவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. உதகையிலிருந்து சரவணன்.
தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நேற்றிரவு பரவலாக மழை பெய்துள்ளது. குடியாத்தம் பகுதியில் பெய்த மழை காரணமாக நூற்றுக்கணக்கான வாழை மரங்கள் சேதமடைந்தன. சிவகாசி அருகே மின்னல் தாக்கியதில் கட்டிட தொழிலாளி ஒருவர் உயிரிழந்தார். திருப்பூர் மாநகரின் பல்வேறு பகுதிகளில் நேற்றிரவு பலத்த காற்றுடன் பெய்த கனமழையால் நகரின் பல்வேறு இடங்களில் மரங்கள் முறிந்து விழுந்தன. நீலகிரி மாவட்டத்தில் உதகை, குன்னூர், கோத்தகிரி பகுதிகளில் நேற்று சுமார் ஒரு மணி நேரம் கனமழை பெய்தது. இதனால் குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் மரம் விழுந்து மூன்று மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இருவரி செய்திகள். காசாவுக்கு நிவாரணப் பொருட்களை கொண்டு சென்ற கப்பல் ஒன்று மால்டா அருகே நடுக்கடலில் வெடித்து சிதறியது. பஹல்காமில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதல் சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து நேற்று ஜெர்மனியின் பெர்லின் நகரில் ஏராளமான இந்திய வம்சாவளியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்தியா வந்துள்ள சுவிட்சர்லாந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் இக்னாசியோ காசிஸ் நேற்று புதுதில்லியில் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கரை சந்தித்து பேசினார். கேதார்நாத் ஆலயம் திறக்கப்பட்ட பின்னர் இதுவரை முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வருகை தந்துள்ளதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கேரளாவில் கோழிக்கோடு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நேற்று இரவு ஒரு அறையில் மின்கசிவு ஏற்பட்டு உருவான புகை மூட்டத்தால் நான்கு நோயாளிகள் மூச்சுத்திணறி உயிரிழந்தனர். நாமக்கல் மாவட்டத்தில் சட்டவிரோத மது விற்பனையில் ஈடுபட்ட பத்தொன்பது பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்களிடம் இருந்து சுமார் அறுபத்தோராயிரம் ரூபாய் மதிப்பிலான மதுபானங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. பராமரிப்பு பணி காரணமாக கோவை நாகர்கோவில் ரயில் வரும் முப்பத்தொன்றாம் தேதி வரை திண்டுக்கல் வரை மட்டுமே இயக்கப்படும் என்று சேலம் கோட்ட ரயில்வே அறிவித்துள்ளது. தூத்துக்குடி மாநகராட்சி பள்ளி மாணவர்களின் கோடைக்கால விடுமுறையை பயனுள்ளதாக்கும் வகையில் ஏன் என்று கேள் என்ற தலைப்பில் கோடைக்கால அறிவியல் பயிற்சி முகாம் இன்று முதல் நடைபெறவுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் மிருகண்டு அணையிலிருந்து பாசனத்திற்காக இன்று முதல் தண்ணீர் திறந்துவிடப்பட உள்ளது. அதிகரித்து வரும் கூட்ட நெரிசலை சமாளிக்க சென்னை எழும்பூர் நாகர்கோவில் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலில் வரும் எட்டாம் தேதி முதல் கூடுதலாக நான்கு பெட்டிகள் இணைக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். I P L cricket போட்டியில் குஜராத் அணி முப்பத்தி எட்டு ரன் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணியை வென்றது. அகமதாபாத்தில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் விளையாடிய குஜராத் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று இருபத்தி நான்கு ரன் எடுத்தது. இருநூற்று இருபத்தைந்து ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் விளையாடிய ஹைதராபாத் அணி இருபது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பத்தி ஆறு ரன் மட்டுமே எடுத்தது. பெங்களூருவில் இன்று மாலை மணி ஏழு முப்பதுக்கு நடைபெறவுள்ள ஆட்டத்தில் சென்னை அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய மகளிர் ஹாக்கி அணியினர் இன்று மீண்டும் ஆஸ்திரேலிய அணியுடன் விளையாடவுள்ளனர். இந்த போட்டி பெர்த் நகரில் உள்ள ஹாக்கி விளையாட்டு அரங்கில் நடைபெறவுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புதுதில்லியில் அங்கோலா அதிபர் திரு ஜாவோ மேனுவல் கான்கால்வ்ஸுடன் இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுக்கள் நடத்தவுள்ளார்.
வேவ்ஸ் உச்சி மாநாடு பொழுதுபோக்குத் துறையில் இளம் படைப்பாளிகளுக்கு புதிய வாய்ப்புகளை வழங்கியுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். தெருநாய்களின் இனப்பெருக்க கட்டுப்பாட்டு பணிகளை துரிதப்படுத்தவும் அதற்கான உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தவும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். சென்னை கோயம்பேடு பட்டாபிராம் வரை சுமார் பத்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய மெட்ரோ வழித்தட திட்டத்திற்கு மாநில அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. I P L cricket போட்டியில் குஜராத் அணி முப்பத்தி எட்டு ரன் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.